மயம் தெய்வம் நிர்மலா படிகாகிருதையும் ஆதாரம் சர்வ வித்யானா பாஸ்மகே நமஸ்காரம் நேயர்கள் அனைவருக்கும் கே நேர்களுடன் பணிவான நமஸ்காரங்கள் வார பலன் இருபத்தி ஏழு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து ரெண்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு உண்டான வாரத்திற்கு என்னென்ன பலன் மேஷம் முதல் மீனம் வரை உண்டான ராசிகளுக்கு என்ன பலன்னு பார்ப்போம் அதற்கு முன்னாடி இந்த வாரத்தில் இருக்கக்கூடிய சாரம் என்ன இந்த வாரத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் என்னென்ன இந்த வாரத்தில் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டிரமம் இந்த மூணையும் வருஷப்படுத்தி வருஷப்படுத்தி பார்க்கலாம் காலபுருஷ தத்துவத்தின் இரண்டாவது ராசியான ரிஷப ராசியில் பார்த்த இல்லையனால் குரு சுக்ரன் புதன் சூரியன் நான்கு கிரகங்கள் இருக்குது இந்த வாரம் இந்த வாரம் இருபத்தி ஏழாம் தேதி ஆரம்பிக்கும்போது நான்கு கிரகங்கள் இருக்குது கேது பகவான் ராசிக்கு ஆறாம் இடத்துல அதாவது காலபுருஷ தத்துவத்தின் ஆறாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய கன்னி ராசியில் கேதுவும் கும்பத்தில் சனி பகவானும் மீனத்தில் ராகுவும் செவ்வாயும் இருக்கா இந்த வாரத்தில் சந்திர பகவான் பூராட நட்சத்திரம் அதாவது தனுசு ராசி பூராட நட்சத்திரத்திலேருந்து ரேவதி நட்சத்திரம் மீன ராசி வரலும் போகிறார் இதன் மூலியமாக அதிவேகமாக செல்லக்கூடிய கிரகம் அப்படின்றவர் வந்து தனுசு மகரம் கும்பம் மீனம் இந்த நாலு ராசியிலையும் போகிறார் இந்த வாரம் இந்த வாரத்தில் செவ்வாய் பகவான் அதாவது மீன ராசியில் இருக்கக்கூடிய செவ்வாய் முப்பத்தி ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைக்கி மேஷராசிக்கு பெயர்றார் இது வந்து மாத பயிற்சி இருந்தாலும் இந்த வாரத்தில் வருது மேஷத்தில் போய் ஆட்சி பெற்ற ஆண் செவ்வாயாக இருக்க போகிறார் பெரிய ஏற்றத்தை எல்லாம் கொடுக்க போகிறார் பெரிய மாற்றங்களை எல்லாத்தையுமே கொடுக்க போகிறார் இந்த வாரத்தில் பார்த்த எந்தெந்த விசேஷ நாட்கள் வருது அப்படின்னு பார்த்தோம்னா இருபத்தி எட்டாம் தேதி எண்ணிக்கி ஸ்ரவண விரதம் அதாவது திருவோண விரதம் திரு என்ற அடைமொழி கொடுக்கப்பட்டது ரெண்டு நட்சத்திரங்களுக்கு ஒன்று திரு ஆதிரை இன்னொன்று திரு ஓணம் திரு ஆதிரை நடராஜருக்கு பெரிய விசேஷம் திரு ஆதிரை அப்படின்றது பெரிய விசேஷம் பெரிய அதாவது திருவாதிரை களி அப்படின்னு சொல்லுவா ஆதர ஆருத்ரா தர்சனம்ன்றது பெரிய விசேஷம் ஆனந்த தாண்டவம் ஆடக்கூடிய ஒரு விஷயம் சிரவணம் அதாவது திரு ஓணம் அப்படின்றது பெருமாடகுண்டா நட்சத்திரம் திருவோண நட்சத்திரம் அப்படின்றது இதுவும் பெரிய ஏற்றத்தில் இருக்கக்கூடியது திருவோணத்தில் என்ன விசேஷம் அப்படின்னா திருவோணம் சனி பகவானுடைய ச ராசியில் வர்றது பெரிய விசேஷம் ஏன்னா சனி பகவான் துலாத்தில் உச்சம் வர்றார் எந்த ஒரு விஷயத்திற்கும் அதாவது சாராமல் இருக்கக்கூடியவர் சனிய பகவான் அதனால தான் அவர் வந்து அவருடைய மாற்றங்கள் எல்லாமே வந்து ஒரு பெரிய சேஞ்சஸை லைஃப்பில் பண்ணும் எந்த ஒரு விஷயத்திற்கும் ஒரு சரியான அது எது சரியோ அதை மட்டும்தான் பண்ணுவார் தவறான விஷயம் செய்ததற்கு உண்டான தண்டனையும் சரியான விஷயத்திற்கு உண்டான பலன்களையும் தனித்தனியாக கொடுக்கக்கூடியவர் அதையும் இதையும் கம்பைன் பண்ணி இதில் ஒரு எழுபது மார்க் இருக்குது அதில் ஒரு நூறு மார்க் இருக்குது நூற்றி எழுபது மார்க் என்ன பண்ண முடியாது போய் மிச்சம் முப்பது மார்க் போடலாம் நூறு மார்க் நன்மை பண்ணியிருக்கார் அப்படின்றதெல்லாம் கிடையாது எழுபது மார்க்கு நெகட்டிவ் பண்ணியிருந்தீங்களே ஆனால் அதாவது தவறுகள் செய்திருந்தால் அந்த எழுபதுக்கு உண்டான தண்டனையும் நூறு சதவீதம் நீங்கள் வந்து நல்லது செஞ்சிருந்தீங்கன்னா உண்டான புண்ணிய கர்மாவுக்கு உண்டானதையும் ஒரு சனி எந்த ஒரு விஷயத்திலையும் வேறுபாடுகள் கொடுக்க மாட்டார் அந்த ராசியில் சிரவண நட்சத்திரம் திருவோண நட்சத்திரம் வர்றது பெரிய விசேஷம் இந்த வாரம் பார்த்த இந்த சவண நட்சத்திரம் திரு ஓணம் இருபத்தி எட்டாம் தேதி சிரவண விரதம் இருப்பார் அதனால் சிரவண விரதம் அதாவது குழந்தை பிராப்தி இல்லாதவர்கள் சிரவண விரதம் இருக்கிறதும் கடன் அதிகமாக இருக்கிறவர்கள் வந்து க சவண விரதம் இருக்கிறது பெரிய விசேஷம் இதன் மூலியமாக அவர்களுக்கு அடுத்த வருஷத்துலேயே இந்த கடன் தீர்றதும் குழந்தை பிராப்தி ஏற்படுறதும் நிச்சயமாக நடக்கும் உடல் உபாதைகளுக்கும் வந்து இந்த சிரவண விரதம் இருப்பா அதாவது யாராவது ஒருத்தர் ஒரு சிக்கா படுத்துன்னு இருக்கா இந்த மாதிரியான விஷயங்களும் இருபத்தி எட்டாம் தேதி இந்த கத்திரி வெயில் அப்படின்னு சொல்லக்கூடிய அக்னி நட்சத்திரம் முடியிறது அதாவது சாயந்தரம் முடிகிறது ப்ராக்டிக்கலி பார்த்தா அடுத்த நாள் கார்த்தால் சூரிய உதயத்தும் போது அக்னி நட்சத்திரம் இல்லாமல் இருக்கும் அக்னி நட்சத்திரத்துடைய நட்சத்திரத்தை விட்டு வெளியே வந்துடும் அதாவது பரணி கிருத்திகை ரோஹி ரெண்டாம் பாதம் வரலும் இருக்கக்கூடிய நட்சத்திரத்தை அக்னி நட்சத்திரம்னு சொல்கிறோம் சூரியன் இருக்கிற நட்சத்திரம் சந்திரன் இருக்கிற நட்சத்திரம் இல்லை சூரியன் இருக்கிற நட்சத்திரத்தை சொல்கிறோம் இந்த நட்சத்திரன் பிரகாரம் வந்து ரோகிணி ரெண்டாம் பாதத்தை தாண்ட்ரன் அதாவது சூரிய பகவான் இதன் மூலியமாக அக்னி நட்சத்திரம் காலகட்டம் முடியறது அதீதமான வெயில் காலகட்டம் குறையிறது இது ஒரு நல்ல விசேஷம் இதற்கு பிறகு உங்களுக்கு அதாவது மழை சலனங்கள் இருக்கும் அதை தவிர வெப்பங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக படிப்படியாக கம்மியாகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு இந்த வாரத்தில் பார்த்த இல்லையானால் உங்களோட அதாவது பொதுவாக இருபத்தி அதாவது ரெண்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைக்கி வைஷ்ணவ ஏகாதசி வைஷ்ணவ ஏகாதசி ஏகாதசியினுடைய இது ஏகாதசி பார்த்த இல்லையானால் உபவாசம் இருந்து பெருமாளை தியானம் பண்ணி பெருமாளுக்கு உண்டான ஸ்லோகங்களை சொல்லி பண்ணுறதன் மூலியமாக மோட்சம் கிடைக்கிறதுன்ற ஒரு நம்பிக்கையில் வைஷ்ணவர்கள் இருக்கிறார் இந்த வைஷ்ணவ ஏகாதசிக்கும் மிச்ச ஏகாதசிக்கும் என்ன வித்தியாசம்னா வைஷ்ணவ ஏகாதசின்றது சூரிய உதயத்திலிருந்தே ஏகாதசி இருந்ததா இருந்தே இருந்தால் மட்டும்தான் வைஷ்ணவ ஏகாதசின்னு எடுத்துக்கொள்ளப்படும் ஒரு நாழிகையோ அறநாழிகையோ பத்து விநாழிகையோ இந்த மாதிரி ஒரு தசமி சேர்ந்து இருந்துட்டேன்னா அது வைஷ்ணவ ஏகாதசியாக எடுத்துக்கொள்ளப்படாது அதனால் வந்து வைஷ்ணவ ஏகாதசின்னும் போது சூரிய உதயத்தின் பொழுது ஏகாதசி இருக்கணும் அதுதான் வந்து வைஷ்ணவ ஏகாதசியினுடைய தாத்பரியம் இதன் மூலியமாக பார்த்தேன்னா வைஷ்ணவ ஏகாதசியில் வைஷ்ணவர்கள் உபவாசம் இருந்து அன்றைக்கி ஒரு நாளும் வந்து பெருமாளுக்கு இதுவாக இருந்து அடுத்த நாள் துவாதசி மட்டும்தான் பாரணம் பண்ணுவாள் அதாவது பா துவாதசி அன்றைக்கி தான் சாப்பிடுவாள் அந்த வயசானவா இவெல்லாம் வந்து சுஜி பண்ணுறது சா சாப்பிட்டு சொஜி பண்ணி சாப்பிட்றது வழக்கமாக இருக்கும் சரி இந்த வாரம் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் அப்படின்னு பார்த்தோம்னா ரிஷபம் மிதுனம் கடகம் சிம்மம் இந்த நான்கு ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் சந்திராஷ்டமம்னா உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல சந்திர பகவான் போகிறது சந்திராஷ்டமம்னு சொல்கிறோம் மதிகாரகன் மதிகாரகன் மறைந்திருக்கக்கூடிய காலகட்டத்தில் தவறான முடிவுகள் எடுக்கக்கூடும் இதனால் சந்திராஷ்டமம் தண்ணிக்கு புதிய முயற்சி வேண்டாம் வெளியூர் வெளிமாநில பிரயாணம் வேண்டாம்னு சொல்கிறோம் ஒருவேளை பண்ண வேண்டிய கட்டாயத்தில் இருந்தால் சந்திரனுக்கு உண்டான எளிய பரிகாரம் அப்படின்னு சொல்லக்கூடிய அருகில் இருக்க கோ இருக்கக்கூடிய கோவிலில் உங்களால் முடிஞ்ச அளவுக்கு பசும்பால் வாங்கி கொடுங்க பசும்பால் வாங்கி கொடுக்கறதன் மூலியமாக சந்திராஷ்டமத்தின் தாக்கம் நிச்சயமாக குறையும் சரி இப்போ ஒரு ஒரு ராசியாக மேஷம் முதல் மீனம் வரை இந்த இருபத்தி ஏழு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து ஆறு ரெண்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான பலன்களை பார்க்கலாம் அதுக்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பர்ஸ் காலில் வந்துகொண்டுருக்கும் கீழே வந்துட்டுருக்கோம் உங்களுக்கு அஸ்தல்வாதிகள் கன்சல்ட் தேவைப்பட்டதுன்னா என்னுடைய மொபைலுக்கு ஃபோன் பண்ணுங்க உங்களுடைய டேட்டு டைமு பிளேஸ் ஆஃப் பர்த் அனுப்பிச்சாள்னா அதில் சந்தி இருக்கான்றதை பார்த்து நட்சத்திர சந்தி பாத சந்தி லக்ன சந்தி இது எல்லாத்தையும் பார்த்துட்டு உங்களுக்கு உண்டான எளிய பரிகாரம் என்ன இன்றைய கோச்சார நிலைமை பிரகாரம் எப்படி இருக்குது உங்களுடைய தசாபுக்தி அந்தரம் சூக்ஷ்மெல்லாம் எப்படி இருக்குன்றதை பார்த்துட்டு உங்களுக்கு உண்டான பலன்களை சொல்கிறேன் அதுக்கு உண்டான கட்டணம் என்னென்றதையும் சொல்கிறேன் அந்த கட்டணத்தை செலுத்தினதுக்கப்புறம் உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் தரேன் இப்பொழுதும் மேஷம் முதல் மீனம் வரை இருபத்தி ஏழு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து ரெண்டு ஆறு நாலு வரை உண்டான பலன்கள் பார்க்கலாம் விருச்சிகம் விசாகம் அனுஷம் கேட்டை இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி ராசியின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் செவ்வாய் பகவான் ராசிக்கு அஞ்சாம் இடத்துல இருக்க இந்த வாரத்தில் பார்த்த இல்லையானால் முப்பத்தி ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைக்கி உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் இடத்துலேருந்து ஆறாம் இடத்துல மறைந்த ஸ்தானத்தில் தன்னுடைய இன்னொரு வீடான மேஷத்தில் போய் ஆட்சி பெற்ற ஆ ஆண் செவ்வாயும் இருக்க போகிறார் ஆண் செவ்வாயினால் ஆண் ராசியில் போய் செவ்வாய் பகவான் இருக்கிறது பெரிய விசேஷம் இதன் மூலியமாக பார்த்த இல்லையானால் எதிரிகள் அற்ற நிலை இருக்கும் எந்த ஒரு விஷயத்திலையும் வெற்றி உங்களுக்கு கண்டிப்பாக கிட்டும் சப்தமம் வந்து ரொம்ப அதாவது சப்தமத்தில் நாலு கிரகங்கள் சூரியன் புதன் சுக்ரன் மற்றும் குரு நான்கு கிரகங்கள் இருக்குது சப்தமாதிபதி சப்தமத்தில் ஆட்சி பெற்று போய் குருவோடு சேர்ந்திருக்கக்கூடிய காலகட்டம் பத்தாம் அதிபதியும் சப்தமத்தில் இருக்குது பத்து பதினொன்று அதிபதிகள் இருக்கக்கூடிய காலகட்டம் பெரிய விசேஷம் பார்ட்னர்ஷிப் தொழிலில் இருக்க அவளுக்கெல்லாம் கோடி கோடியாக பணம் போட்டும் எந்த இடத்தையும் அதாவது பேக் எல்லாம் எடுத்து வச்சு ரெடியாக வச்சுக்கோங்க இந்த வாரத்தில் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகுது வேலை தேடிட்டு இருக்கவங்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் திடீர் வேலை கிடைக்கும் வெளியூர் வெளிமாநில பிரயாணம் போகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்குது உடல்நிலையில நல்ல ஏற்றம் மைண்டு காமாக இருக்கக்கூடிய காலகட்டம் நாலாம் இடத்துல சனி பகவான் இருக்கார் சார் என்ன சார் இப்படி சொல்கிறீங்க அலைச்சல் இருக்கும் அலைச்சலுக்கு ஏற்ற பத்து மடங்கு பணம் வரக்கூடிய வாய்ப்புகள் இந்த வாரம் அமைய போகிறது உடல் நலம் நல்லபடியாக இருக்கும் கவலைப்பட தேவையில்லை பணம் வரவருக்கு பஞ்சம் இருக்காது ஏன்னா ரெண்டாம் அதிபதியே சத்தமத்தில் இருக்கிறதுனால உங்களுடைய ராசியும் பார்க்கறதுனால நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம் திருமண யோகம் வந்தாச்சு கல்யாணத்துக்கு பார்த்துன்னு இருக்கவாளுக்கெல்லாம் வந்து அதாவது இளைஞர் இளைஞர்களுக்கு கல்யாணத்துக்கு பார்த்து கொண்டு இருப்பவர்களுக்கு கல்யாண யோகம் வந்தாச்சு கல்யாணம் இந்த வாரத்தில் ஃபிக்ஸ் ஆகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு இருபத்தி எட்டாம் தேதி என்றைக்கு பார்த்தேன்னா இந்த இதுவும் அக்னி நட்சத்திரமும் முடிஞ்சு விடுறது அதனால் கல்யாணத்துக்கு ஒரு நல்ல ஒரு நாள் பார்த்துட்டு வைகாசி மாதத்தில் கல்யாணத்தை முடிச்சு விடலாம் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாரமாக இந்த வாரம் அமைய போகிறது இந்த வாரத்தில் பார்த்த இல்லையானால் உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய சந்திர பகவான் இருபத்தி ஏழு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து ரெண்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலும் உண்டான வாரத்தில் இருபத்தி ஏழாம் தேதி சாயந்தரம் வரலும் வந்து உங்களுடைய ராசியிலேயே இருக்கார் சாயந்தரம் நாலே முக்கால் வரலும் உங்களுடைய ராசிக்கு அடுத்த ராசியான ரெண்டாம் இடத்துல இருக்க இதன் மூலியமாக பார்த்தா பண வரவுக்கு பஞ்சம் இருக்காது ஏன்னா ஒன்பதாம் அதிபதி ரெண்டாம் இடத்துல இருக்கிறதுனால தந்தையின் மூலியமாக நல்ல ஒரு செல்வம் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு வெளிநாடு போகக்கூடிய பாக்கியம் உண்டு படிக்கக்கூடிய மாணவர்கள் அவங்க வெளிநாடு போகணுன்னு பார்த்துட்டு இருந்தாங்கன்னா அவருக்கு விசா வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு வெளிநாட்டு யூனிவர்சிட்டி நினைச்ச யூனிவர்சிட்டியில் படிக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமைய போகிறது இந்த வாரத்தில் உங்களுடைய ராசிக்கு மூணாம் இடத்துல சந்திர பகவான் போகிறார் இருபத்தி ஏழாம் தேதி ராத்திரி ஒரு சாயந்தரம் ஒரு நாலரை மணிலிருந்து இருபத்தி ஒன்பதாம் தேதி சாயந்தரம் ஒரு எட்டரை மணி வரலாம் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் சந்திர பகவான் மூணாம் இடத்துல போகிறார் குருவினுடைய பார்வையில் இருக்கிற இளைய சகோதரத்துவ மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும் தொழிலில் பெரிய அபிவிருத்தி புதுசாக வந்து ஒரு ம சேஞ்சஸ்லாம் வந்து தொழிலில் கொண்டு வருவீங்க இது ஒரு பெரிய ஏற்றத்தை கொடுக்கும் கவிஞர்கள் அவர்களுக்கெல்லாம் நல்ல ஒரு ஏற்றம் இந்த காலகட்டத்தில் பாடலாசிரியர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் உங்களுடைய ராசிக்கு நாலாம் இடத்துல சந்திர பகவான் போகிறார் இருபத்தி ஒன்பதாம் தேதி ராத்திரி ஒரு எட்டரை மணியிலேருந்து முப்பத்தி ஒன்றாம் தேதி ராத்திரி ஒரு பத்தரை பதினோரு மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் சந்திர பகவான் சனியோடய சேர்க்கையில் இருக்கார் புணர்ப்பு யோகம்னு சொல்கிறது நாலாம் இடத்துல போய் இருக்கிறது திக்பலம் பெறது பெரிய விசேஷம் ஒன்பதாம் அதிபதி நாலாம் இடத்தில் இருக்கிறது பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டம் தாயின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் புதிய வீடுமுனை வாங்கக்கூடிய பாக்கியம் உண்டு டூவீலர் அதாவது வண்டி வாகனங்கள் மாற்றக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு அதாவது டூ வீலரில் போயிட்டு இருக்கவங்க ஃபோர் வீலர் வாங்கிறதுக்கும் ஃபோர் வீலரில் இருக்கிறவங்க செடன் கார் வாங்குறதுக்கும் செடன் கார் வாங்குறது ஹையண்டு கார் வாங்கிறதுக்கும் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த வாரம் கிடைக்க போகிறது உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் இடத்துல சந்திரபகவான் போகிறார் ராகுவோட சம்பந்தத்தில் இருக்கார் முப்பத்தி ஒன்றாம் தேதியிலேருந்து மூணாம் தேதி அதிகாலை ஒரு மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் அஞ்சாம் இடத்துல இருக்கக்கூடிய காலகட்டத்தில் இருக்கார் ஒன்பதாம் அதிபதி அஞ்சாம் இடத்துல இருக்கிறது பெரிய விசேஷம் ஏன்னா ஒரு திரிகோணாதிபதி இன்னொரு திரிகோணத்தில் போய் இருக்கிறதன் மூலியமாக குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு குழந்தைக்கு நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு மூதாதையர்களின் ஆசீர்வாதங்கள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் இந்த வாரத்தில் பார்த்தாலே இல்லையானால் உங்களுடைய ராசிக்கு நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் ஏன்னா சா சப்தமம் நல்ல ஒரு ஏற்றத்தில் இருக்குது ஒரு மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் நண்பர்கள் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும் அதை தவிர வந்து பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாரமாக இந்த வாரம் அமைய போகிறது மொத்தத்தில் இந்த ராசிக்காரர்கள் அதுவும் சமையல் கலை வல்லுநர்கள் அரசாங்க பணியில் இருக்கிறவங்க டாக்டர்ஸு அரசு ஊழியர்கள் அதை தவிர வந்து ரத்த சம்பந்தப்பட்ட இது ரத்த வங்கி வச்சுருக்கவங்க அதை தவிர இது பிளட் டொனேஷன் கேம்ப்ஸ் எல்லாம் நடத்திட்டு இருக்கவங்க இவங்களுக்கெல்லாம் வந்து ஒரு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது இந்த வாரத்தில் நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய அம்மன் கோவிலுக்கு போயிட்டு வாங்கோ அதாவது இந்த திருவேற்காடு அம்மன் அந்த மாதிரியில் மாங்காடு அம்மன் கோவிலுக்கு போயிட்டு எலுமிச்சம்பழம் மாலை ஒன்று போட்டுவாங்கோ உங்களுக்கு ஒரு பெரிய ஏற்றம் மாற்றம் நிச்சயமாக வரும் அருகில் இருக்கக்கூடிய அந்த கோவிலில் போய்ட்டு செம்பருத்தி பூ வந்து போ போட்டுவாங்க அது வந்து ஒரு பெரிய ஏற்றத்தையும் மாற்றத்தையும் உங்களுக்கு நிச்சயமாக கொடுக்கும் லோகா சமஸ்தா சுகினோபவந்து நன்றி நமஸ்காரம் அஸ்ட்ரோ கேஎஸ்ஐஎங்கார் யூடியூப் சேனல் பார்த்தமைக்கு நன்றிகள் மேலும் இது போன்ற ஆன்மீக ஜோதிஷ தகவல்கள் உங்களை வந்து அடைய அஸ்ட்ரோ கேஎஸ்ஐஎங்கார் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் செய்யவும் பெல் ஐக்கானை மறக்காமல் அழுத்தவும் நன்றி வணக்கம்